உலகின் மிக சிறிய புடு மானை ஈன்ற குட்டி மானை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். உலகில் மிக சிறிய மான் என்று சொல்லப்படும் புடு மான்கள் பற்றிய பதிவு தான் இது. புடு என்பது இரண்டு வகையான தென் அமெரிக்கா மான்களின் பெயர். ஒன்று வடக்கு புடு, மற்றொன்று பார்த்தீங்கன்னா தெற்கு புடு என்று அழைக்கப்படுகிறது. இந்த புடு வகை மான் இனங்களில் சில நேரங்களில் புது எனவோ அழைக்கப்படுவது உண்டு. ஆனால் சரியான பெயர் பார்த்தீங்கன்னா புடு தான். தற்போது இதன் இனங்கள் அதிகமாக அழிந்து வருகிறது. அதாவது அந்த அரிய வகை மான்கள் காடழிப்பு, வேட்டையாடுதல் காரணமாக அழிந்து வரக்கூடிய உயிரினமாக இருக்கிறதாம். அர்ஜென்டினாவை பூர்வீகமாக கொண்ட தெற்கு புடு வகை மான்களில் ஒன்றும் தற்போது போலந்து நாட்டின் வர்சா நகர விலங்கியல் பூங்காவில் குட்டியை ஈன்றுள்ளதாக வர்சா நகர விலங்கியல் பூங்கா விளம்பர பிரிவு தலைவர் பார்த்தீங்கன்னா அண்ணா டாட்ரா தெரிவித்துள்ளாராம். அதோடு புதிதாக பிறந்துள்ள இந்த மான் குட்டிக்கு நல்ல பெயரை பரிந்துரைக்குமாறு மக்களுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறாராம். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த பூங்காவில் புடு இன மான்கள் இதுவரை 3 இருந்ததாகவும் தற்போது அதில் ஒரு மான் குட்டியை ஈன்றதால் புடு இன மான்களின் எண்ணிக்கை 4ஆக உயர்ந்திருக்கிறதாம். அதாவது வடக்கு புடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புது மெபிஸ்டோபிஸ் என்ற அறிவியல் பெயர் கொண்ட வடக்கு புடு. அந்த மான்கள் 32 முதல் 35 சென்டிமீட்டர், 13 முதல் 14 அங்குலம், உயரம் பார்த்தீங்கன்னா 3.3 முதல் 6 கிலோவும் அந்த 7.3 முதல் 13.2 பவுண்டும் எடையும் கொண்ட உலகின் மிக சிறிய வகை மான் இனம் என்று சொல்லலாம். இவற்றின் கொம்புகள் பார்த்தீங்கன்னா சுமார் 6 சென்டிமீட்டர் 2.4 அங்குலம் நீளம் வரை வளர்ந்து பின்னோக்கி வளைந்திருக்கும். அதன் தோல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெற்கு புடு மான்களின் நிறத்தை விட மங்கியதாக இருக்கும். ஆனால் உடல் நிறத்தை ஒப்பிடும் போது பார்த்தீங்கன்னா முகம் கருமையாக காணப்படும். அதாவது நன்கு வளர்ந்த ஒரு வடக்கு புடு மான் வீட்டில் வளர்க்கப்படும் பூனையின் அளவுதான் இருக்குமா. தெற்கு புடுன்னு சொல்லுவாங்க. அது புது புடா என்ற அறிவியல் பெயர் கொண்ட தெற்கு புடு மான்கள் சிலி மற்றும் அர்ஜென்டினாவை பூர்வீகமாக கொண்டவை. வடக்கு புடு மான்களை இதனுடைய சகோதரி இனம் என்று கூறுவதுண்டு. இந்த சிறிய மான்கள் வடக்கு புடு மான்களை விட சற்று பெரியதுதான். அதாவது இதனுடைய உயரம் 35 முதல் 45 சென்டிமீட்டர், 14 முதல் 18 அங்குலம் இருக்குமா. மேலும் 6.4 முதல் 13.4 கிலோ, 14 முதல் 30 பவுண்டு எடை கொண்டது. தெற்கு புடுவின் கொம்புகள் பார்த்தீங்கன்னா 5.3 முதல் 9 சென்டிமீட்டர் வரை, அதாவது 2.1 முதல் 3.5 அங்குலம் நீளம் வரை வளர்ந்து மலை மற்றது ஆடு போல பின்னால் வளைந்திருக்கும். இதன் தோல் அடர் பழுப்பு நிறத்துல காணப்படும்னே சொல்லலாம். இது போல விலங்கினங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். காடுகள் அழிப்பது, வேட்டையாடுவது என மக்கள் செய்யும் செயல்களினால் தான் இது போல பல விலங்கினங்கள் பார்த்தீங்கன்னா அழிந்து வரும் நிலையில தான் இருக்கிறது. இயற்கையை பாதுகாக்கிறது நம்மளுடைய கடமைன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.